இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கர்நாடகா வந்து டூர் போயிருந்த வீடியோ பார்க்க போகிறோம். அது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என்ன வீடியோ இது?
கர்நாடகாவில் மங்களூருன்ற இடத்துல இருக்க முருடேஸ்வரர் கோயில் மங்களூரில் இருக்குது. வண்டி நிறுத்திட்டு இப்போ தான் பீச்சு கிட்ட வந்திருக்கோம்.
ஃபஸ்ட்டு வந்து பஸ்ஸு நிறுத்திட்டு பீச்சுக்கிட்ட தான் நிறுத்துறாங்க. அங்கே தான் வண்டி நிற்க வைக்கிறதுக்கெலாம் இடம். நின்றுட்டு அப்படியே கொஞ்சம் பீச்சில் இறங்கி காலெல்லாம் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நம்ம வந்து, ஏன்னா அப்போ டைம் ஆயிடுச்சு, மதியம் அன்னதானத்துக்கு முடிஞ்சிடுன்றதுனால கோயில் அதனால வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்ருங்க, நாங்கள் டைம் ஆயிடுச்சு, லாஸ்ட்டு பந்தி தான் நம்ம போனது கூட.
அங்கேருந்து அப்படியே நம்ம அன்னதானத்துக்கு வந்துட்டோம். இந்த நேரத்தில் கோயில் மூடி இருக்குது, 4 மணிக்கு தான் திறப்பாங்க. அதனால் அன்னதானத்துக்கு போயிட்டோம் ஃபஸ்ட்டு.
அப்புறம் போயிட்டு சாப்பிட்றதுக்கு உக்காந்துட்டோம். நாங்கள் சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் 4 மணிக்கு மேலே நாம் வந்து கோயிலுக்குள்ளே போனோம்.
சாப்பிட்டு வெளியே வந்தது. வெளியே வந்துட்டு நான் அப்போ 4 மணி ஆகல, 3 மணி ஆச்சு. நான் 4 மணி கோயில் திறப்பாங்கிறதுனால இப்போ அன்னதானம் முடிச்சுட்டு நம்ம வந்து பக்கத்தில் இருக்க சிவன் இருக்கார் இப்போ பீச்சில் பெரிய சிவன். இந்த சிவனை பார்க்கறதுக்கு நம்ம வேறு வழி, கோபுரத்துக்குள்ளே போக முடியாது, வேறு வழியாக இப்போ மேலே ஏறுவாங்க.
மேலே ஆமாம்.
அங்கே ஏறி அங்கே இருக்க சுற்றி இருக்க சிலைங்க, அந்த சிவனோட இப்போ இருக்க பார்த்துட்டு இருக்கோம்ல, அந்த சிவனுக்கு பக்கத்தில் நிறைய சிலைங்கள்லாம் இருக்குது. அந்த சிலையெல்லாம் பார்க்கறதுக்காக இப்போ
மேலே ஃபுல்லாக அங்கே இருக்கிற இடம் எல்லாமே ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு
அதுக்காக இப்போ நம்ம அங்கே ஏறிக்கிறோம். அங்கே போயிட்டு வந்து தான் கோயிலுக்குள்ளேயே போக போகிறோம்.
அதுக்கப்புறம் அங்கேயே வந்து உள்ளே வந்து நிறையா சிலைங்கள்லாம் இருக்குது. உள்ளுக்குள்ளே ஒரு குகை மாதிரி.
உள்ளுக்குள்ளே நிறைய சிலை, குகைக்குள்ளே, குகையில் அது கோயில், அது ஒரு கோயில்.
அதையும் கோயில் தான் எல்லாரையும் அந்த காலத்து அரசருங்க அவங்க அதெல்லாம் நிறையாவே உள்ள. நான் மட்டும் தான் போனேன்னு நினைக்கிறேன்.
பாரு, இப்போ பாதி படி ஏறி இருக்கோம், இன்னும் கொஞ்சம் மேலே ஏறணும்.
ஆமாம்,
இப்போ மேலே வந்தாச்சு. சிவனுக்கு பக்கத்தில் ரொம்ப கிட்ட வந்திருக்கோம். இப்போ அங்கே இருக்க கோயிலுங்க இதெல்லாம். முன்ன நந்தி.
நந்தி இதாக இங்கேருந்து
இங்கேருந்து பார்த்தா அந்த பீச்செல்லாம் நல்லா தெரியும். இதை விட கோபுரத்துலேருந்து பார்த்தா இன்னும் நல்லா தெரியும். நம்ம அந்த சிவன் கிட்ட தான் வந்திருக்கோம்.
இங்கேருந்து பார்த்தா ஃபுல்லாகவே தெரியும், பீச் எல்லாமே தெரியும்.
பீச்சு ஃபுல்லாகவே இருக்கும்.
நல்லாயிருக்கும் பார்க்கவே, அழகாக ஒரு நல்ல ஒரு அருமையான இடம்.
நல்ல அமைதியான இடம், அருமையான இடம், அமைதியான இடம்னு சொல்லலாம்.
நான் ஃபோட்டோலாம் எடுத்துக்கினாங்க நின்று.
<laughs>
ஆனால் காற்று தான் முடியெல்லாம் பறக்குது அப்படியே.
மேலே இருக்க லைட்டில் இது அதுக்குள்ளே இருக்க கோயில். இதுக்குள்ளே தான், அந்த கோயிலுக்குள்ளே தான் நீ பார்த்த அந்த சிலைங்கள்லாம் இருக்கிறது. இதுக்குள்ளே தான். இதுக்குள்ளே சுற்றி வரும்போது தான் அந்த சிலைங்கள்லாம் நீ பார்த்து உள்ளே எடுத்தது ஃபோட்டோ.
ஆமாம், உள்ளே
உள்ள ஃபோட்டோ அளவில் இருந்தாலும் எடுக்கல அதை.
இல்லை உள்ளே போயிட்டு எடுத்தேன் நான். உள்ளே எடுத்துருக்குறேன் நிறைய.
அதை நான் வரல உள்ள.
உள்ளே போயிட்டு எடுத்தேன்.
இந்த பக்கம் பார்த்தோன்னா அப்படியே சுற்றிட்டு வந்தோன்னா நம்ம தேர் இருக்கும்.
தேர் எல்லாம் இருக்கும்.
தேர்னா அர்ஜுனர் ரதம் ஓட்டுற மாதிரி, கர்ணர் ரதம் ஓட்டிட்டு அர்ஜுனன் உட்கார வச்சு எடுத்து போகிற மாதிரி அந்த ரத தேர் இருக்கும். இந்த கோயிலோட பழைய தேர் ஒன்று அங்கே வச்சுருக்காங்க, ஷோகேஸ் மாதிரி. அது ஹோட்டலில் அந்த பக்கம் இருக்கிறது.
இந்த கோயிலுக்கு மேலே ஏறி பார்த்தா சுற்றி பீச்சு தான். ஒரே வழி தான் என்ட்ரன்ஸு. இங்கேருந்து பார்த்தா கோபுரம் பார், ஃபுல்லாகவே தெரியும் நல்லா.
இங்கேருந்து கோபுரம் தெரியும். இப்போ அடுத்தது நம்ம இதை முடிச்சுட்டு நம்ம அந்த கோபுரம் மேலே தான் ஏற போகிறோம். இங்கே வந்து தனித்தனி சிலை, சனீஸ்வரனுக்கு தனி சிலை, சிவபெருமானுக்கு தனி சிலை, இது வந்து சனீஸ்வரன் சிலை தனியாக உள்ள. 4 மணிக்கு திறப்பாங்கிறதுனால எல்லாம் வெளியே உட்காந்துருக்கோம் வெயிட் பண்ணிட்டு. இங்கேருந்து அப்படியே நடந்து அப்படியே போகிறோம் கீழே.
கீழே போகிறவன்
இதெல்லாம் நம்ம கூட டூர் வந்தவங்க, இங்கே நிற்கிறவங்க எல்லாம் 4 பேருமே டூர் வந்தவங்க, ஈரோட்டுக்காரவங்க 4 பேருமே.
இதுக்குள்ளே தான் சொன்னது. நான் போயிட்டு எல்லாமே நான் போயிட்டு எடுத்தேன்.
இதுக்குள்ளே தான் அந்த சிலை இருக்கிறது நீ சொன்னது, கோயிலுக்குள்ளே போயிட்டு வர்றது. இப்போ மாற்றிட்டு இறங்கி வரோம் கீழே, சிவனை பார்த்துட்டு இறங்கி வந்து இப்போ நம்ம அந்த கோபுரத்துக்கு போக போகிறோம். கோபுரம் போயிட்டு உள்ளே இருக்க சிவலிங்கத்தை பார்த்துட்டு வரணும்.
நல்ல வெயில் நம்ம போகும்போது மதியத்தில் சாயங்காலம் நினைக்கிறேன்.
வெயில் ஆனால் காற்று நல்லா இருக்கோ தெரியல நம்மளுக்கு, அந்த வெயில் தெரியல.
தெரியல.
இதுதான் கோபுரத்தோட என்ட்ரன்ஸு. நம்ம கூட வந்தவங்க எல்லாம் ஒரு சிலர் மட்டும் தான் நம்ம கூட வந்தாங்க அங்கே மேலே, மற்றவங்க எல்லாம் இங்கேயே உக்காந்துட்டாங்க.
கோயிலுக்குள்ளே போகிற இடமே. கோயிலுக்கு போகிற வழியே உள்ளே தான்.
கோயிலுக்கு போனதுனால இதை உட்காந்துட்டாங்க.
ரெண்டு பக்கமும் யானை. இது உள்ளே போயிட்டு தான் லிஃப்ட்டில் போய் மொத்தம் சுற்றி பார்க்கலாம். கோயிலுக்குள்ளே இதுதான் வழி.
கோயிலில் இருக்க சிவலிங்கத்தை பார்த்து இதுதான் வழி உள்ளே போனோம்.
ஆமாம்,
இப்போ பாரு, கோயில் வந்து பார்த்து மேலே போயிட்டோம். இப்போ லிஃப்ட்டில் கோயிலுக்கு மேலே லிஃப்ட்டில் போயிட்டோம்.
கோபுரத்துலேருந்து எடுத்தது இது. ம் ம் ஆமாம்,
லிஃப்ட்டில் போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு 20 ரூபா டிக்கெட்டு. அந்த 20 ரூபா டிக்கெட் வாங்கிட்டு நம்ம மேலே போகிறோம்.
அங்கேருந்து எடுத்தால் ஃபுல்லாக சுற்றி தெரியும். நாலு பக்கம்
பரவாயில்ல, 2 லிஃப்ட் வச்சுருக்காங்க. 2 லிஃப்ட்டில் 20 ரூபா, பரவாயில்ல, தாராளமாக போகலாம்.
எல்லா பக்கமும் சுற்றி எடுக்கலாம் நம்ம. அந்த மாதிரி இருக்க இடம்.
இது மேலேருந்து எடுத்த வியூ இது. கோயில் அதே மாதிரி தெரியுது பாருங்கள். அந்த கோயில் சிவனுடைய தரிசனம்.
இது பேச்சு.
அந்த பக்கம் பின்னாடி பீச்சு, இந்த பக்கமும் சைடில் லெஃப்ட் ரைட்டு ரெண்டு பக்கமும் பீச்சு.
ஆனால் போன முறை போனப்போ பசுமையாக இருந்தது. இப்போ எல்லாம் காஞ்சி போய்க்குது மழை இல்லாமல்.
மழை இல்லை, வெயில் டைம் நம்ம போனது. முதல் முறை போனது நல்லா மழை டைமில் போனோம்.
இது ஒரு பக்கம்.
அங்கேருந்து வியூ பாயிண்ட் இது பீச் பக்கம்.
ம்.
கீழே எவ்வளோ ஜனங்க குளிக்கிறதுக்கு போகுது பாரு, எல்லாம் கொசு மாதிரி இருக்காங்க. சின்ன சின்ன சின்னதாக மேலேருந்து எடுக்கிறதுக்குள்ள தண்ணி எவ்வளோ ஸ்டெப் ஸ்டெப்பாக வருது பாரு. இப்போ தான் தெரியுது பீச்சோட தண்ணி எப்படி வருதுன்னு.
ஆமாம். இதான் உள்ள சாமி பார்க்க போகிற இடம்.
லிஃப்ட்டில் போய் வந்தாச்சு. லிஃப்ட்டில் போயிட்டு வந்ததுக்கப்புறமா இப்போ சாமி பார்க்குறதுக்கு உள்ளே போகிறோம்.
ம்.
இங்கே தான் மூலவர் இருக்கார் லிங்க ரூபத்தில். உள்ள அலௌடு கிடையாது கேமரா இடத்துல, செல்லை உள்ளே கொண்டு போகல, என்ட்ரன்ஸில் வரைக்கும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ போட்டில் போகிறது.
போட்டில் போகிறதுக்கு போட்டில் போகிறவங்களாம் போகலாம்.
இங்கேருந்து காசு வாங்கிட்டு உள்ள போட்டில் ஒரு 3 கிலோமீட்டர், அதான் அவங்க கடல் கணக்கில் 3 கிலோமீட்டர் சொல்கிறாங்க. ஒரு ஆளுக்கு 200 ரூபா. 200 ரூபா கொடுத்தா உள்ளே போய் சுற்றிட்டு வரலாம்.
அது நம்ம வர ரோடே வந்து பீச்சில் தான் வரோம். இது ரோடு கடலில் பாரு.
கடல் வழியாக ஈசிஆரில் போகிற மாதிரி இது, சென்னை டு பாண்டி ஈசிஆர் போகிற மாதிரி இங்கேருந்து உடுப்பி போகிற வரைக்கும்,
அது விட அதனால கொஞ்சம் தூரம் இந்த அளவுக்கு ஒன்றும் பக்கம் இல்லை. ஈசிஆரில் விட இந்த பக்கம் பக்கமாக கிடையாதுல்ல பாரு. அவ்வளோதான். அது கடல் பக்கத்தில் தான் ரோடு தானே.
உடுப்பி போகிற வரைக்கும் இப்படி தான் வரும். இப்போ நம்ம நேராக உடுப்பி போயிட்டுருக்கோம்.
ம். அந்த தண்ணி கொஞ்சம் அதிகமாக வந்தால் கூட ரோடுக்கு வந்துடும். அந்த அளவுக்கு பாருங்கள், பக்கத்துலேயே தான். நல்லா சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கெல்லாம். அந்த சூரியன் மறையிற நேரம்
அதுவும் சாயந்தர டைம் சூரியன் மறையிற நேரம். இப்போ முருடேஸ்வரம் முடிஞ்சு வழியில் கிளம்பிட்டோம் வண்டியில் உடுப்பி போயிட்டுருக்கோம்.
சூப்பராக. அன்றைக்கி ஒரு நாள் வந்து அந்த சாமியை வந்து போயிட்டு சிவனை பார்த்துட்டு பெரிய சிலை, நல்ல மனசுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக ரொம்ப நல்லா இருந்தது. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இப்போ இதோட வந்து ஒரு சமையலும் பார்க்கலாம். வெண்டைக்காய் சாம்பார் செய்யறதுக்கு நான் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 10 வெண்டைக்காய் எடுத்துகிட்டு ரெண்டு ரெண்டு பீஸாக மட்டும் கட் பண்ணிக்கிட்டேன். முருங்கைக்காய் மாதிரி. வெண்டைக்காய் சாம்பாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த எண்ணெயில் வெண்டைக்காய் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் எண்ணெயில் வதக்கிட்டு போடும்போது அந்த வழவழப்பு தன்மை இருக்காது. இதே எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, வெந்தயம், சீரகம் இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு வெங்காயம் கட் பண்ணிக்கிறேன், சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வதக்கின வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சாம்பார் பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் தனியா பொடி, கொஞ்சம் மஞ்சள் தூள், சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இது எல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயில் வந்து நல்லா வதங்கட்டும். மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பருப்பு வேக வச்ச தண்ணியை வந்து சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 50 கிராம் துவரம் பருப்பு எடுத்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அந்த பருப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். புளி ஒரு குட்டி நெல்லிக்காய் அளவு எடுத்து ஊற வச்சுக்கிட்டேன். அந்த புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடிடலாம். பாருங்கள், குழம்பெல்லாம் நல்லா கொதித்து வெண்டைக்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ பருப்பு வந்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இந்த பருப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிக்கிறேன். பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் நல்லா சாம்பார் கொதிக்கட்டும். பாருங்கள், சாம்பார் வந்து கொதித்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ கடைசியாக வந்து நம்ம கொத்தமல்லியை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு சூப்பரான vendakkai sambar ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் வெண்டைக்காய் வச்சு 4 விதமான சமையலை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.